பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்றைய இறை வார்த்தைகள் வாசித்து கேட்கலாம் வாங்க ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொதுக்காலம் பத்தொன்பதாம் வாரம் திங்கள் கிழமை முதல் வாசகம் ஆண்டவரது மிகு சாயலின் காட்சியை நான் கண்டேன் இறைவாக்கினர் இசைக்கேல் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்று இறை வார்த்தைகள் ரெண்டிலிருந்து ஐந்து இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி எட்டு யோயாக்கின் அரசன் நாடுகடத்தப்பட்ட ஐந்தாம் ஆண்டு கல்தேயர் நாட்டின் கெபார் ஆற்றோரம் பூசி என்ற குருவின் மகன் இசைக்கேலுக்கு ஆண்டவரது வாக்கு அருளப்பட்டது அங்கே ஆண்டவரின் கைவன்மை அவர் மேல் இருந்தது நான் உற்று பார்க்கையில் வடக்கிலிருந்து புயல் காற்று விரைந்து வந்தது மின்னலடிக்கும் பெரும் மேகத்தையும் அதனை சுற்றி சுடர் வீசும் தீப்பிழம்பையும் அத்தீப்பிழம்பினுள் மின்னும் வெண்கலம் போன்ற ஒன்றையும் கண்டேன் அதன் நடுவில் நான்கு உயிரினங்களின் வடிவம் தோன்றியது அவற்றின் தோற்றம் மனித சாயலுக்கு ஒப்பாய் இருந்தது அவை செல்லும் போது அவற்றின் இறக்கைகள் எழுப்பிய ஒலியை கேட்டேன் அது பெருவெள்ளத்தின் இரைச்சல் போன்றும் எல்லாம் வல்லவரின் ஒலி போன்றும் இருந்தது அவை இயங்கும் போது ஏற்படும் இறைச்சலின் ஒலி ஒரு போர் படையின் இறைச்சலை ஒத்த ஆரவாரமாக இருந்தது அவை நின்றபோது தங்கள் இறக்கைகளை இறக்கி கொண்டன அவை தங்கள் இறக்கைகளை இறக்கி நின்றபோது அவற்றின் தலைக்கு மேலிருந்த கவிகையின் மீதிருந்து குரல் ஒன்று கேட்டது அவற்றின் தலைக்கு மேலிருந்த கவிகையின் மீது நீல மணிக்கல் தோற்றமுடைய ஓர் அரியணை போன்ற ஒன்று தெரிந்தது அந்த அரியணை மேல் மனித சாயலுக்கு ஒப்பான ஒரு உருவமும் தெரிந்தது அவரது இடைக்கு மேல்புறம் சுற்றிலும் பல வெண்கலம் போன்றும் நெருப்பு சூழ்ந்திருப்பது போன்றும் இருக்க நான் கண்டேன் அவரது இடைக்கு கீழ்ப்புறம் நெருப்பு போன்றும் சுற்றிலும் ஒளிமயமாயும் இருக்க கண்டேன் சூழ்ந்திருந்த ஒளியும் கார்கால மேகத்தினிடையே காணப்படும் வானவில் போன்று தோன்றியது இது ஆண்டவரது மாட்சிமிகு சாயலின் காட்சி இதை நான் பார்த்ததும் முகம் குப்பற விழுந்தேன் அப்போது ஒருவர் பேசும் குரல் கேட்டேன் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் திருப்பாடல் அதிகாரம் நூற்றி நாற்பத்தி எட்டு இறை வார்த்தைகள் ஒன்று இரண்டு பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று பதினான்கு பல்லவி வானமும் வையமும் உமது மகிமையால் நிறைந்துள்ளன வானமும் வையமும் உமது மகிமையால் நிறைந்துள்ளன விண்ணுலையில் உள்ளவையே ஆண்டவரை போற்றுங்கள் உன்னதங்களில் அவரை போற்றுங்கள் அவருடைய தூதர்களே நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள் அவருடைய படைகளே நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள் பல்லவி வானமும் வையமும் உமது மகிமையால் நிறைந்துள்ளன உலகின் அரசர்களே எல்லா மக்களினங்களே தலைவர்களே உலகின் ஆட்சியாளர்களே இளைஞரே கன்னியரே முதியோரே மற்றும் சிறியோரே நீங்கள் எல்லாரும் ஆண்டவரை போற்றுங்கள் பல்லவி வானமும் வையமும் உமது மகிமையால் நிறைந்துள்ளன அவர்கள் ஆண்டவரின் பெயரை போற்றுவார்களாக அவரது பெயர் மட்டுமே உயர்ந்தது அவரது மாட்சி விண்ணையும் மண்ணையும் கடந்தது அவர் தம் மக்களின் ஆற்றலை உயர் உற செய்தார் அவருடைய அனைத்து அடியாரும் அவருக்கு நெருங்கிய அன்பார்ந்த மக்களாகிய இஸ்ரேல் மக்களும் அவரை போற்றுவார்கள் அல்லேலூயா பல்லவி வானமும் வையமும் உமது மகிமையால் நிறைந்துள்ளன நற்செய்திக்கு முன் வாழ்த்தொலி ரெண்டு அதிகாரம் இரண்டு இறை வார்த்தை பதினான்கு நம் ஆண்டவர் ஏசு கிறிஸ்துவின் மாட்சியை நீங்கள் அடையும் பொருட்டே நற்செய்தியின் வழியாக அவர் உங்களை அழைத்தார் அல்லே லூயா நற்செய்தி வாசகம் மானிட மகனை கொலை செய்வார்கள் அவர் உயிருடன் எழுப்பப்படுவார் மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினேழு இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி ஏழு வரை அக்காலத்தில் கலிலேயாவில் சீடர்கள் ஒன்று திரண்டிருக்கும் போது அவர்களிடம் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார் அவர்கள் அவரை கொலை செய்வார்கள் ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்றார் அப்பொழுது அவர்கள் மிகவும் துயரமடைந்தார்கள் அவர்கள் கப்பர் நாகோமுக்கு வந்தபோது கோயில் வரியாக இரண்டு திராக்மா தண்டுவோர் பேதுருவிடம் வந்து உங்கள் போதகர் இரண்டு திராக்குமா வரியை செலுத்துவதில்லையா என்று கேட்டனர் அவர் ஆம் செலுத்துகிறார் என்றார் பின்பு வீட்டிற்குள் வந்து பேதுரு பேசத் தொடங்குவதற்கு முன்பே இயேசு சீமோனே உனக்கு எப்படி தோன்றுகிறது இவ்வுலக அரசர்கள் சுங்க வரியையோ தலை வரியையோ யாரிடமிருந்து பெறுகின்றார்கள் தங்களுடைய மக்களிடமிருந்தா மற்றவர்களிடமிருந்தா என்று கேட்டார் மற்றவர்களிடமிருந்துதான் என்று பேதுரு பதில் அளித்தார் இயேசு அவரிடம் அப்படியானால் குடிமக்கள் இதற்கு கட்டுப்பட்டவர் அல்ல ஆயினும் நாம் அவர்களுக்கு தடையாய் இருக்கக்கூடாது எனவே நீ போய் கடலில் தூண்டில் போடு முதலில் அகப்படும் மீனை எடுத்து அதன் வாயை திறந்து பார்த்தால் நாணயத்தை காண்பாய் அதை எடுத்து உன் சார்பாகவும் சார்பாகவும் என் செலுத்து என்றார் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே இன்றைய இறை வார்த்தைகள் வாசித்தது உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க ஆண்டவர் நம் அனைவரையும் காத்துரட்சித்து வழிநடத்துவாராக ஆமேன் என்றும் அன்புடன் லைலா ஜேசுபாலன்